ரஷ்ய அதிபர் புட்டின் அழிக்கிறதுக்காக ரஷ்ய நாட்டு மேல யாராவது குண்டு போடணும்னு நினைச்சா அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியுமா? இன்னைக்கு உலகத்துடைய பாதி நாடுகள் நேட்டோங்கிற பேர்ல ரஷ்யாவுக்கு எதிரா இருக்கு. என்னதான் ரஷ்யா அணு ஆயுத பட்டியல முதல் இடத்துல இருந்தாலும் கூட மொத்த மேற்கத்திய நாடுகளும் ஒண்ணு சேர்ந்து அட்டாக் பண்ணுனா கண்டிப்பா ரஷ்யானால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே சமயத்துல தாக்குதல் நடத்தின அந்த நாடுகளாலையும் தப்பிக்க முடியாது. புரியல? ஒருவேளை அமெரிக்கா ஜப்பான்ல அணுகுண்டு போட்டு அழிச்ச மாதிரி ரஷ்யாவுடைய புடின் உட்பட முக்கிய தலைவர்கள் இருக்கிற இடமா பார்த்து அணுகுண்டு போட்டா என்ன நடக்கும்? இந்த இடத்துலதான் ரஷ்யா தான் யாருன்னு காட்டுது. நாடு முழுக்கிற மேடுங்கிற சிஸ்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிற ரஷ்யா நாட்டோட ஏதோ ஒரு மூலையில அட்டாக் நடந்தா கூட உடனே ஆக்டிவேட் ஆகி முக்கிய தலைவர்கள் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் நான் ரெடி ஆயிட்டேன் அப்படிங்கிற மெசேஜை உடனே அனுப்பும். அப்போ இங்க ஒண்ணுமில்ல அப்படின்னு நம்ம பதிலுக்கு அதை ஆஃப் பண்ணி விடணும். ஒருவேளை அதை ஆஃப் பண்றதுக்கு யாருமே உயிரோட இல்ல அப்படின்னா எந்த வழியில மிசைல் வந்து ரஷ்யாவை அட்டாக் பண்ணுதோ அதே வழியில மொத்த ரஷ்ய மிசைலும் கிளம்பி போய் எதிரி நாட்டை அழிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்.